பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024-னை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்தில் பொதுத் தேர்தல் 2024 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உறுப்பினர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியினை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி மு. அருணா ஐயாப்பா அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்து கலந்து கொண்டார். உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகில் துவங்கப்பட்ட இந்த பேரணியானது நகரின் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. இந்த பேரணியில் ஏராளமான மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உட்பட சமூக ஆர்வலர்களும் கலந்து கொண்டனர்.
வாக்கு அளிப்பது நம்
தலைக்கு 300 ரூபா.
அன்பான நீலகிரி வாழ் வாக்காளர் பெருமக்களே, இது தேர்தல் பருவம். எனவே வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு பேரணியானது நமது மதிப்பிற்குரிய நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடின்றி உரிமையை தருவது வாக்கு. சாதி, மத, இனம், மொழி பேதமின்றி சமத்துவம் தருவது வாக்கு. தாய்நாட்டு பற்று.
எனக்கு 80 வயசாயிடுச்சு. நான் பூத்துக்கு வந்து ஓட்டு போட முடியுமா?
என் பாட்டி, இந்த வயசுல நீங்க ஓட்டு போடுறேன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம். உங்களை மாதிரி வயசானவங்களுக்காகத்தான் தேர்தல் ஆணையம் தபால் ஓட்டு முறையை அறிமுகப்படுத்திருக்காங்க.
ஏ அப்பா, நாட்டுக்காக நீங்க ஓட்டு போட வாங்க. ஓட்டுக்காக நாட்டை நீங்க வீணடிக்காதீங்க. அப்படி போடு. எல்லாருக்கும் ஓட்டுரிமை இருக்குதல்ல. வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு வேணும் நமக்கு.
உள்ள லட்சம் பேரு ரத்தம் சிந்தி வாங்கி தந்த மண்ணு இது. லட்சம் பேரு ரத்தம் சிந்தி வாங்கி தந்த மண்ணு இத பத்திரமா பார்த்துக்கணும். நாம பத்திரமா பார்த்துக்கணும், ஒண்ணு சேர்ந்து நின்னு.
வாங்க, வாங்க, வாங்க. ஒட்டுமொத்த மக்களுமே ஓட்டு போட வேணும்.
ஆமா, ஒட்டுமொத்த மக்களுமே ஓட்டு போட வேணும். 100 சத வாக்களித்தா நாட்டு வளர்ச்சி கூடும். விட்டு விட மாட்டோம், ஓட்டை விட்டு கொடுக்க மாட்டோம். விட்டு விட மாட்டோம், ஓட்டை விட்டு கொடுக்க மாட்டோம்.